ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசித்து ருசித்து சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான வெஜிடபிள் புலாவ் ரொம்பவே சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரிசி யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml எண்ணெய் வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்டார் பூ, 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தோட கலர் வந்து மாறி வர வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்து அதோட அந்த நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கினா தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிபியோட அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியாக இருந்தாலும் இல்லை இந்த மாதிரி வந்துட்டு புலாவ் எது செஞ்சாலும் நம்ம அந்த வெங்காயத்தை வந்துட்டு நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அதோட கலர் மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வதக்கணும். இப்படி வதக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். புதினா இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளை கூட சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர். இந்த பவுடரை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி புலாவ், பிரியாணி, கறி குழம்பு இதிலெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யணுங்கிறதுக்கான அந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. ரொம்பவே சிம்பிள், பட் இது கொடுக்குற அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த எண்ணெயில் வதங்க விடணும். மசாலா எல்லாம் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதங்கணும். அடுத்ததாக 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்துட்டு நல்லா அதோட அந்த தோல் எல்லாமே வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 பச்சை மிளகா. நான் ஆட் பண்ணியிருக்க இந்த மிளகாத்தூளும் பச்சை மிளகாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப காரம் இருக்காது, ரொம்ப லைட்டான ஒரு காரம் இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, காரம் அடிக்குது வேணாம் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு காரம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெரியவங்க நீங்கள் நல்லா தூக்கலாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளையும் இந்த பச்சை மிளகாவையும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இப்போது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொக்கோலி இருந்துச்சு. ஸோ ப்ரொக்கோலி, கேரட், பீன்ஸ், பட்டாணி, ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கிழங்கு எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸை வந்துட்டு நல்லா இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் உப்பு பிடிச்சிருக்கும். இல்லைனா நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸை சாப்பிடும்போது கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை லெமனோட அந்த ஜூஸை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெசிபிக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5, அதாவது சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம 1.5 டம்ளர் தான் பார்த்திங்கன்னா தண்ணி எடுக்கணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளரில் அளந்துட்டு 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக ஒரு ஜலடையில் போட்டு நம்ம வடிகட்டிட்டு தான் அரிசி இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் நமக்கு ரைஸ் பார்த்திங்கன்னா குழஞ்சிரும். ஸோ குக்கரில் நம்ம பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்பவே லோ ஃப்ளேமில் உங்களுக்கு விசிலே வரலனாலும் சரி கொஞ்சம் இந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் நம்ம தம்முக்கு விடுற மாதிரி விசில் வரலனாலும் பரவாயில்ல, ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான சிம்பிளான பட் ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிள் புலாவ் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.